வணக்கம். மண்காப்போம் இயக்கத்திலிருந்து சுவாமி ஸ்ரீமுகா. இன்னைக்கு நம்ம இருக்கிறது வந்து பட்டுக்கோட்டையில இருக்கிறோம். இங்க வந்து ஒரு 7 மாணவர்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு உலக சாதனையை வந்து படைச்சிருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியில தான் இன்னைக்கு இது வரைக்கும் இருந்தோம். ஸோ இந்த நிகழ்ச்சியோடைய தனித்துவம் என்ன அப்படின்னா, இதுல ஒரு 6 மாணவர்கள் எல்லாம் ஒரு 8-9 வயசுல இருக்கிறவங்க. இவங்க வந்து இந்த ஸ்கேட்டிங்ல வந்து நம்மளுடைய பாரம்பரிய கலைகளான இந்த சிலம்பம், வாழ்வீச்சு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து 1 மணி நேரம் தொடர்ந்து வந்து ஸ்கேட்டிங் பண்ணிட்டே வந்து இதெல்லாம் பண்ணாங்க. இது வந்து நம்ம இந்த நவீன விளையாட்டுகள் கூட சேர்ந்து நம்மளுடைய பாரம்பரியத்தையும் புகுத்துற மாதிரியான ஒரு அதுக்குள்ள ஒரு அறிமுகப்படுத்தி இன்னும் வந்து நிறைய குழந்தைகளுக்கு வந்து ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துற விதமா இந்த நிகழ்ச்சி அமைஞ்சது. இது ஒரு 1 மணி நேரம் பண்ணி இது வந்து நோபல் வேர்ல்டு ரெக்கார்டுல வந்து இன்னைக்கு வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கு. அவங்களுக்கு சர்டிபிகேட் கொடுத்துருக்குறாங்க. அதுல இன்னொரு குட்டி பையன் வந்து அந்த ஸ்விம்மிங்ல இதுல வந்து பாத்தீங்கன்னா பத்மாசனால தண்ணியில வந்து ஒரு 1 மணி நேரம் மிதந்தாரு. இது வந்து ஒரு உலக ரெக்கார்டா வந்து உலக சாதனையா வந்து இன்னைக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த ஆசனாஸ், இந்த யோகா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்தியாவுடைய ஒரு பாரம்பரிய கலை. இந்த கலையை வந்து இந்த மாதிரி ஒரு நவீன விஷயங்கள்ல வந்து புகுத்தும் போது இது வருங்கால இளைஞர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இது வந்து ஒரு பெரிய ஒரு ஊக்க சக்தியா இருக்கும். நம்மளுடைய பாரம்பரியமும் கலாச்சாரமும் பெரிய அளவுல உலக அளவுல இதுல எடுத்துட்டு போறதுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு பெரிய வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு பாக்குறேன். இதுக்கு முக்கியமா வந்து இந்த இடத்துல வந்து விளையாட்டு மையம், இந்த இந்த ஜிம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான இதுக்காக போன வருஷம் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல இந்த குழந்தைகள் எல்லாம் ரொம்ப சிறப்பா வந்து இந்த செயல்பாடுகளை வந்து பண்ணி இருக்கிறது வந்து ஒரு பெரிய வாய்ப்பா இருக்கு. இந்த மாதிரி வந்து விளையாட்டு அமைப்புகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா சென்னை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி பெருநகரங்கள்ல தான் இருக்கும். இப்ப இந்த மாதிரி பட்டுக்கோட்டை, கோபிச்செட்டிப்பாளையம் மாதிரி பகுதிகள் எல்லாம் இந்த மாதிரி வந்து அமைப்புகள், அந்த ஸ்போர்ட்ஸ் ஒருங்கிணைந்த விளையாட்டு மையங்கள் எல்லாமே வந்து வந்துட்டு இருக்குது. இது நம்மளுடைய வருங்கால இளைஞர்கள், குழந்தைகள் எல்லாமே வந்து விளையாட்டுலயும் அவங்களோட ஆரோக்கியத்திலையும் வந்து மேம்படுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பா தான் இன்னைக்கு நடந்துருக்கக்கூடிய இந்த உலக சாதனை நிகழ்ச்சியை வந்து நாங்க பாக்குறோம். இதுல வெற்றி பெற்று உலக சாதனை புரிந்த அந்த 7 மாணவர்களுக்கும் மண்காப்போம் இயக்கம் சார்பா எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.